தமிழ் பற்றாளர் வேடத்தை கலைத்து விட்டார் பிரதமர் மோடி, மு க stalin குற்றச்சாட்டு. தற்போது தேர்தல் நடைமுறைகள் நாடு முழுவதும் அமலில் உள்ள நிலையில் பாஜக, Congress உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றன. இந்த நிலையில் சமீபத்தில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட பிரதமர் மோடி தமிழகத்தை பற்றி விமர்சித்துள்ளார். இதற்கு முதல்வர் மு க stalin கடுமையான பதிலடி கொடுத்துள்ளார். இது குறித்து முதல்வர் மு க stalin தெரிவித்துள்ளதாவது: தமிழ்நாட்டில் தேர்தல் முடிந்ததும் தனது தமிழ் பற்றாளர் வேடத்தை கலைத்து விட்டார் பிரதமர் மோடி. Oddisha வில் உள்ள பூரி ஜெகநாதர் கோயிலின் சொத்துக்களை களவாடும் திருடர்களைப் போல தமிழர்கள் மீது பொய்ப்பழி சுமத்தியிருக்கிறார். வடக்கில் தமிழர்களை காழ்ப்புணர்வுடன் தூற்றுவதும் மாநிலங்களுக்கிடையே குரோதத்தை தூண்டுவதும் ஒரு பிரதமருக்கு அழகா? வாக்குகளுக்காக தான் வகிக்கும் பொறுப்பின் கண்ணியத்தை மறந்து நாளுக்கு நாள் இவ்வளவு தரக்குறைவாக நடந்து கொள்வதை மாண்புமிகு பிரதமர் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று முதல்வர் மு க stalin தெரிவித்துள்ளார்.